இயக்குனர் சம்யுக்தா விஜயன் இயக்கத்தில் ஃபைனல் காப்பி புரொடக்ஷன்ஸ் மற்றும் டவுட்டி ஸ்டுடியோ புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் நீல நிற சூரியன். இதுல சம்யுக்தா விஜயன், கிட்டி, மஷாந்த் நடராஜன், கஜராஜ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நீல நிற சூரியன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா நாடகங்கள்லேயும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறையா வேலைகள் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் சமிதா கேட்ட உடனே நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட் எனக்கு. அதே மாதிரி சில இந்த படத்தில் இங்கிலீஷ் வேர்ட்ஸ்லாம் வந்து அவ்வளோ இப்போ இங்கிலீஷ்னு உடனே கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேம், நீங்கள் வாங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்ஷனில் பண்ணும்போது எவ்வளோ பொறுமையாக சொல்லி கொடுக்க முடியுமோ அவ்வளோ பொறுமையாக கௌஷிக் சார், சமிக்தா இவங்க வந்து எல்லாரும் எவ்வளோ வந்து சொல்லி கொடுக்க முடியுமோ அந்த கேரக்டரை அவ்வளோ. ஏன்னா அது அவங்களுடைய கேரக்டரு, ஏன்னா அவங்க சந்தித்த கேரக்டரு, அந்த கேரக்டர் எப்படி இருக்குன்ற உணர்வு அவங்களுக்கு தெரியும். அந்த உணர்வை நம்மக்கிட்ட கொடுக்கும்போது அந்த உணர்வோடு விளையாடத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு சமிதா ரொம்ப நன்றி. ஏன்னா ஆக்டர்ஸுக்கு வந்து இன்னொரு உணர்வு நமக்குள்ளார வரும்போது அது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் அந்த உணர்வில் இருக்கிறது. அந்த உணர்வுல இருந்து அவங்க எதிர்பார்க்குற அந்த உணர்வுக்கு ப்ளே பண்ணும்போது அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா நிகழ்வாக எனக்கு இருந்தது. நிறைய விஷயங்கள் பேசலாம் அப்படி ஒர்க் பண்ண நாட்கள்ல இருந்து. ஆனால் நானே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். இந்த மாதிரி படத்தில் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த சமிதாவுக்கும் ப்ரொடியூசருக்கும் குழுவினரும் தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ இந்த படத்துக்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, thank you.
கயமை கடக்க என்னோட முதல் படம். அன்ஃபார்ச்சுனேட்லி அது கோவிட் டைமில் எங்களால் தேட்டருக்கு கொண்டு வர முடியல. நீல நிற சூரியன் இதனோட ரெண்டாவது படம், தேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற முதல் படம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் நான் கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் தான் முதல் வாட்டி பார்த்தேன். நான் படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது சாம் கிட்ட சொன்ன ஒரு விஷயம், சாம் இந்த படம் முடிச்சுட்டு வரும்போது எனக்கே தெரியாமல் கண்ணில் தண்ணி தேங்கி நின்றுச்சு, எப்படியாச்சும் இது எல்லாரும் ஃபீல் பண்ணணும், இது எப்படியாச்சும் ஒரு பிக் ஸ்க்ரீனில் கொண்டு வந்துருங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். அண்ட் அதே மாதிரி இப்போ அதை கொண்டு வந்திருக்காங்க. பெரிய கங்க்ராச்சுலேஷன் சாம். அதுக்கு உறுதுணையாக இருந்த மாலாமணியன் மேமுக்கு மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன் நான்.
இந்த படத்தில் கார்த்திக்ங்கிற ஒரு கேரக்டர் நான் பண்ணியிருக்கேங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக. இந்த படத்தில் அரவிந்த் எப்படி தான் ஒரு ஆண் இல்லை பெண் அப்படின்னு சொல்லி பானுவாக மாறுவாங்க. கார்த்திகை வந்து ஒரு சின்ன ஒரு சர்க்கிள்குள்ளே அடைக்கவே முடியாது. அவன் ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு ஒரு சின்ன சர்க்கிள்குள்ளே அடைக்கவே முடியாது. அவர் ஒரு ஜெண்டர் ஃப்ளூயிடுங்கிற கேரக்டர் வந்து இந்த ஸ்கிரிப்ட் படிக்கும் போது தான் அந்த டேர்மே நான் கேள்விப்பட்டேன். அதுக்காக ஒரு சில டாக்குமெண்ட்ரிஸ் அண்ட் ஒரு சில பர்சன்ஸை நேரில் மீட் பண்ணி அவங்கக்கிட்ட அவங்க கதைகளை கேட்கும் போது இது எப்படியாச்சும் நம்ம ஸ்க்ரீனில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் பண்ணேன். அண்ட் ஃபெஸ்டிவல் டேரக்டர்ஸ் அதை பற்றி மென்ஷன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. And thank you for once again, thank you Samyuktha for giving Karthik character in my career. ஏன்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அமைஞ்சிருமானா தெரில. எனக்கு ஏர்லி ஸ்டேஜஸில் என் கெரியரில் கிடைச்ச ஒரு முக்கியமான கேரக்டராக நான் பார்க்குறேன் கார்த்திக். இந்த படம் இதை பற்றி மட்டும்தான் பேசுதானா இல்லை, நம்ம எல்லாருமே சின்ன வயசுலையோ இல்லை இப்போ கூட ஒரு சில பாடி லாங்குவேஜஸை பார்த்து, மேனரிசம்ஸை பார்த்து, லுக்ஸை பார்த்து நம்ம கிண்டல் பண்ணியிருப்போம். இல்லை கிண்டல் பண்ணும்போது பார்த்து சிரிச்சிருப்போம். இல்லைன்னா நம்மளுக்கு எதுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்றுப்போம். அதனால பாதிக்கப்படக்கூடிய கார்த்திக் அண்ட் பானு மாதிரியான கேரக்டர் எவ்வளோ ட்ராமேட்டிக் ஈவெண்ட்ஸை ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியும் தான் இப்படி தான் இருப்பேங்கிற ஸ்ட்ராங்காக பேசுகிற ஒரு படமாக இருக்கும். இந்த படம் ஒரு கம்பேரிசனை பற்றி பேசுது. ஒருத்தர் இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணும்போது அவங்க வந்து எந்த எக்ஸ்டெண்ட்டுக்கு போய் இன்னொருத்தரை அஃபெக்ட் பண்ணுறாங்கிற ஒரு விஷயம் பேசுது. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். குறிப்பாக பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட், 13 வயசுக்கு மேலே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஸ்கூல் காலேஜில் கண்டிப்பாக ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் மேம். அண்டு இது தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்கக்கிட்டையும் நான் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஓடிடியில் வரும்போது இந்த படம் நல்லா இன்னும் ரீச் ஆகும்னு நான் நம்புகிறேன். பட் இப்போ இந்த படம் தேட்டருக்கு வருது. நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்கள் போடுற ஒவ்வொரு போஸ்ட்டும் இன்னும் வெகுஜன மக்களுக்கு இந்த படம் கொண்டு போய் சேர்க்குங்கிறத நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நல்ல படங்களுக்கு கை கொடுப்பீங்கன்றது எனக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். அண்ட் லாஸ்ட்டாக ஸ்டீவ் பற்றி சொல்லிக்கிறேன். ஸ்டீவ் இந்த படத்தில் கேமராமேனாக மட்டும் ஒர்க் பண்ணல, ஒரு கேமராமேன், எடிட்டர், ஒரு அசோசியேட் டைரக்டராக தான் ஒர்க் பண்ணார். அவர் இல்லாட்டி கண்டிப்பாக இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்காது. அண்ட் கௌஷிக் அண்ட் பாஸ்கர் வந்து backbone of Samyuktha ma'am. So yeah, thank you for giving this opportunity. கண்டிப்பாக நீல நிற சூரியனுக்கு உங்கள் சப்போர்ட் வேணும், கண்டிப்பாக கொடுங்க. நன்றி, வணக்கம்.
சினிமா பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு சமூகம் நாம். இந்த சமூகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற சமூகத்தையும் இந்த சமூகத்தில் வாழ்கிற மனிதர்களையும் இன்னொரு ஒரு புதிய கோணத்துலேயும் இன்னும் ஆழமாக புரிஞ்சிக்க வைக்கிற ஒரு கலைப்படைப்பு, ஒரு மிகச்சிறந்த கலைப்படைப்புன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் நீல நிற சூரியன் அப்படிங்கிற இது ஒரு மிகச்சிறந்த கலைப்படைப்பாக நான் பார்க்குறேன். இந்த திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த சம்யுக்தா விஜயன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு அப்படி தான் மெசேஜ் பண்ணாங்க, இப்படி ஒரு திரைப்படம் நான் எடுக்க போகிறேன், நீங்கள் அதில் ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்டில் then எனக்கு தெரியாது அவங்க என்ன மாதிரியான ஒரு திரைப்படம் எடுக்க போகிறாங்க, எனக்கு என்ன கேரக்டர் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஒரு முறை நாங்கள் வாட்ஸ்அப் காலில் பேசிக்கிட்டோம். அப்போது இதை பற்றி அவங்க சொன்னபோது I felt very very happy. ஏன்னா ஒரு நடிகனாக வந்தவனுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இனிப்பான செய்தி. பகல் இரவு அப்படிங்கிற ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் இந்த மாதிரியான ஒரு இருமைக்குள் வாழ்வதற்கு நிர்பந்திக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் வைகறை பொழுது ரொம்ப வண்ணமயமானது, அந்தி பொழுதும் ரொம்ப வண்ணமயமானது. ஏன்னா அது பகலும் இல்லை இரவும் இல்லை. அந்தியும் அப்படிதான், அது பகலும் இல்லை இரவும் இல்லை. ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப வண்ணமயமான பொழுதுகள் அதுதான். அப்படியான ஒரு வண்ணமயமான பொழுது தான் இந்த நீல நிற சூரியன். ரெண்டாவது, அப்படி இரவாகவும் இல்லாமல் பகலாகவும் இல்லாமல் ஒரு வைகரையாக இருக்கிறதும் அந்தி பொழுதாக இருக்கிறதும் அது ஒரு போராட்டம் தான். அந்த ஸ்ட்ரகிள்லேருந்து தான் அந்த கலர் கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதை வேற யாரோ சொல்கிறத விடவும் அப்படியான ஒரு அனுபவத்தை பெற்றவங்க நேரடியாக சொல்லும்போது தான் அதனுடைய ஆழம், அர்த்தம் இன்னும் ரொம்ப ஆழமாகுது அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிறேன். அந்த வகையில் தமிழ் சினிமாவுக்கு நீல நிற சூரியன்கிற ஒரு திரைப்படத்தை கொடுத்த சம்யுக்தா அவர்களுக்கு நான் மறுபடியும் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். It's a very very important film. Status கோவை டிஸ்டர்ப் பண்ணாமல் 1000 படம் நம்ம எடுக்கலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் நீரோட்டத்துக்கு எதிராக நீந்துறது உண்மையாலுமே பெரிய ஸ்ட்ரகிள். அந்த ஸ்ட்ரகிளில் ஒரு பெரிய அழகு இருக்குது, அதுக்கு ஒரு பெரிய கேலிபர் வேணும். அது சம்யுக்தாவுக்கு நிச்சயமாக இருக்குது. சம்யுக்தாவுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக நின்று அவங்கள சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் எல்லாரும் அதை கவனிக்கிற இடத்துக்கு, பார்க்குற இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய மாலா மேம்க்கு நான் என்னுடைய நன்றிகளை சொல்லிக்கிறேன். Really it's great support. I personally thank you ma'am.
அடுத்தது சம்யுக்தாவுடைய டீம், கௌஷிக் தொடங்கி நான் எல்லா நண்பர்களையும் நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு ஷூட்டிங்கில் அது ஒரு ஷூட் மாதிரியே எனக்கு தோணலை. சந்தோஷமாக வந்தேன், நடித்தேன், போனேன், எந்த ஒரு சிரமமே இல்லை. அதனாலேயே சம்யுக்தா இன்னும் நிறையா படங்கள் எடுக்கணும், அதில் எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஒரு ஆக்டர் இவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒரு டீம் வந்து பார்த்துக்கிறது உண்மையிலே ரொம்ப it's a pleasure. அந்த வகையில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த திரைப்படத்தை எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா வெறும் பொழுதுபோக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, பொழுதுபோக்கை கடந்து இது ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் அ கேட் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு ஒரு டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே நம்மளை அழைச்சிட்டு போகிற ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். நம்ம யோசிக்காத வகையில் நம்மளை சிந்திக்க வைக்கிற ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். அந்த வகையில் நீல நிற சூரியன் தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான சினிமா. இந்த திரைப்படத்தில் நடிப்பதற்கும் இந்த திரைப்படம் குறித்து உங்களிடையே பேசுவதற்கும் எனக்கு வாய்ப்பளித்த சம்யுக்தா அவர்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.